அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் மூன்று. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நூத்தி அறுபத்தைந்தாவது வசனம். நம்முடைய விண்ணப்பம் அதிகமாக கிருபைக்காகவும் ஞானத்திற்காகவும் ஆவியின் கனிகளுக்காகவும் தேவனுடைய சேவையிலே அதிகமாக நம்மை உட்படுத்தி சகோதரர்களுக்கு ஊழியம் செய்வதற்காகவுமே இருக்க வேண்டும். இதன் மூலம் தேவனுடைய குமாரனின் சாயலிலே இணைக்கப்பட்டு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின சமாதானத்தை பெற்றவர்களாக இருக்க முடியும். இந்த சமாதானம் உலகம் தரக்கூடாத சமாதானமாக இருந்து அநேகரின் இருதயங்களை காத்துக்கொள்ளும். தேவனுடைய வார்த்தைகள் இவர்கள் இருதயங்களில் பதிந்து இருப்பதால் தீமையான எந்த சிந்தையும் இவர்களில் காணப்படாது. பல இன்னல்களிடையே இவர்கள் இருந்தாலும் இடராமல் சமாதானமாகவே இருப்பார்கள். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி முன்னூற்றி ஆறு.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம அக்டோபர் மூணாம் தேதிக்கான தினசரி பரலோக மன்னா என்ற மூலத்தை பார்க்க போறோம். இது சங்கீதம் நூத்தி பத்தொன்பது புள்ளி ஒன்னு ஆறு அஞ்சு மையமா வச்சிருக்கு.
ஆமாங்க. உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. இதுதான் அந்த வசனம்.
ம், சரி, நம்ம நோக்கம் என்னன்னா தேவனுடைய சட்டத்தை நேசிக்கிறதுக்கும் அந்த மூலம் சொல்ற மாதிரி எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் அடையறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு பாக்குறது தான்.
ம் ஒரு ஆழமான உள் அமைதி பத்தி பேசுறோம்.
ஆமா. சரி, இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த வசனம் சொல்லுது, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம்னு. அப்போ இந்த வேதத்தை நேசிக்கிறதுன்னா என்ன? வெறும் படிச்சா போதுமா?
இல்ல இல்ல, அதுக்கு மேல.
அதான் நம்ம வேண்டுதல்கள் எப்படி இருக்கணும்னு இந்த மூலம் ஏதாவது சொல்லுதா? ஏன்னா வேண்டுதலுக்கும் இந்த சமாதானத்துக்கும் ஒரு லிங்க் இருக்கிற மாதிரி தெரியுதே.
நிச்சயமா. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. இந்த மூலம் வந்து உலகப் பொருட்கள், தற்காலிகமான விஷயங்கள் அதுக்காக வேண்டிக்கிறத விட
ம்.
முன்னுரிமைய வேற சில விஷயங்களுக்கு கொடுக்க சொல்றாங்க. அதாவது கிருபைக்காக கேளுங்க, ஞானத்துக்காக கேளுங்க, அப்புறம் ஆவியோட கனிகள், அன்பு, சந்தோஷம், சமாதானம், இந்த மாதிரி குணங்கள் வளரணும்னு கேளுங்க.
ஓ, சரி சரி.
அதோட கர்த்தருக்கும் நம்ம சகோதரர்களுக்கும் சேவை செய்ய வாய்ப்பு கேளுங்கன்னு சொல்றாங்க.
ரொம்ப முக்கியமா இயேசுவோட சாயல்ல நம்ம வளரணும்னு கேட்க சொல்றாங்க.
புரியுது. அப்ப நம்ம வேண்டுதலோட ஃபோக்கஸ் வந்து ஆன்மீக வளர்ச்சி மேல இருக்கணும், அப்படிதானே?
அதேதான். சுருக்கமா சொன்னா உங்க வேண்டுதல் வந்து ஆன்மீக வளர்ச்சிய மையமா வச்சு இருக்கணும்னு இது சொல்லுது.
ஓ, அப்படியா? ஒரு சின்ன கேள்வி. அப்போ நம்ம அன்றாட தேவைகளுக்காக வேண்டிக்கிறதே தப்புன்னு அர்த்தமா? இல்லனா அந்த ப்ரியாரிட்டி, அதாவது முன்னுரிமை தான் மாறணும்னு சொல்றாங்களா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இல்ல, உலக தேவைகளுக்காக வேண்டிக்கிறத இது தப்புன்னு சொல்லல. ஆனா நம்ம வேண்டுதலோட முக்கிய நோக்கம், அந்த கோர் வந்து ஆன்மீக வளர்ச்சியா இருக்கணும்னு அழுத்தி சொல்றாங்க.
சரி,
அந்த முன்னுரிமை சரியா இருந்தா மத்ததெல்லாம் அதோட சேர்ந்து வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இதுல இருக்குது.
புரியுது புரியுது. அப்போ இப்படி ஆன்மீக வளர்ச்சியை மையமா வச்சு நம்ம வேண்டிக்கிட்டா அதோட விளைவு என்னவா இருக்கும், என்ன நடக்கும்னு இந்த மூலம் சொல்லுது?
ம் அதோட விளைவு தான் ரொம்ப முக்கியம். அப்படி வேண்டிக் கொள்ளும்போது பிலிப்பியர்ல பவுல் சொல்ற மாதிரி எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், அதாவது நம்ம சாதாரண அறிவுக்கு எட்டாத தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக அமைதி, அது வந்து உங்க இருதயங்களையும் உங்க சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள பாதுகாக்கும் இந்த மூலம் உறுதி கொடுக்குது.
ஆமா. வாவ், சமாதானம் நம்ம இருதயத்தையும் சிந்தனையும் காக்குமா? அது கேட்கவே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
ஆமாங்க, இது வெறும் மன அமைதி மட்டும் இல்ல, இது ஒரு பாதுகாப்பு மாதிரி, ஒரு கேடயம் மாதிரி.
சரி, இந்த சமாதானம் வேற என்ன செய்யும்னு இந்த மூலம் சொல்லுது இல்லையா? வெறும் பாதுகாப்பு மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேலேயும் இருக்கா?
இல்ல இல்ல, இது இன்னும் ஆழமான விஷயம். பாருங்க, இந்த தேவ சமாதானம்ங்கிறது ஒரு செயலற்ற நிலை இல்ல, அது ஒரு ஆக்டிவ் ஃபோர்ஸ், ஒரு செயல்பாட்டு சக்தி மாதிரி.
ஓ,
இது உங்க இதயத்துக்குள்ள இருக்கிற சுயநலம், பெருமை மாதிரி ஆழமா வேரூனின தீமைகளை வெளியே தள்ளுற அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, உலகத்துல கவலை, குழப்பம் எல்லாம் நம்மள சுத்தி இருக்கும்போது சில சமயம் இந்த மூலம் சொல்ற மாதிரி வஞ்சிக்கப்பட்ட முகவர்கள் மூலமா சோதனைகள் வரலாம்.
வஞ்சிக்கப்பட்ட முகவர்களா? அது யாரு?
அது வந்து சிலப்போ சாத்தானால தவறா வழிநடத்தப்பட்டு நமக்கு எதிராக செயற்படுற மனிதர்களா இருக்கலாம், இல்ல சூழ்நிலைகளா இருக்கலாம். அவங்களுக்கே கூட தெரியாம இருக்கலாம் அவங்க அப்படி செயல்படுறாங்கன்னு.
ம், சரி.
அப்படிப்பட்ட நேரத்துல கூட இந்த தெய்வீக சமாதானம் உங்க இதயத்துல தங்கி அத ஆளுகை செய்யும்னு சொல்றாங்க. ஒரு அசைக்க முடியாத உள் வலிமைய கொடுக்கும். சங்கீதம் சொன்ன மாதிரி இது உங்களை இடறல் இல்லாம, அதாவது தடுமாறாம, நிலை குலையாம பாத்துக்கும்.
அப்போ நாம இதுவரைக்கும் பார்த்ததை வச்சு பார்த்தா இந்த மூலம் சொல்ற பாதை ரொம்ப தெளிவா இருக்கு இல்லையா?
ஆமா,
அதாவது தேவனுடைய சட்டப்படி வாழ்றது, அப்புறம் ஆன்மீக வளர்ச்சிக்காக வேண்டிக்கிறது. இதை நம்ம வாழ்க்கையோட மையமா வைக்கும்போது அது ஒரு அசாதாரணமான ஒரு ஆழமான சமாதானத்தை கொண்டு வருது.
சரிதான்.
இந்த சமாதானம் வெறும் உணர்வு மட்டும் இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற சுயநலம், பெருமை, இந்த மாதிரி போராட்டங்களுக்கும் வெளியிலிருந்து வர கவலை, சோதனைகள், ஏன் சிலப்போ மனுஷங்க மூலமா வர்ற எதிர்ப்புக்கும் கூட ஒரு கேடயமா இருக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த மூலம் ஒரு தெளிவான வழிய காட்டுது. உங்க வேண்டுதல்களை ஆன்மீக வளர்ச்சியை நோக்கி திருப்புங்க. அது உள் போராட்டங்கள், வெளியழுத்தங்கள் இதுல இருந்தெல்லாம் உங்களை காக்கும். ஒரு ஆழமான நெகிழ்வான உள்ளமைவிய அது கொண்டு வரும்.
ஆமா, உங்க இருதயத்தையும் சிந்தனையையும் காக்கிற ஒரு தெய்வீக ஏற்பாடு மாதிரி.
அதேதான்.
சரி, இப்போ கேக்குறவங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. இந்த மூலம் வந்து வஞ்சிக்கப்பட்ட முகவர்கள் மூலமா வர்ற சோதனைகளை பத்தி சொன்னது இல்லையா?
ஆமா.
இது உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி வெளிப்படலாம் நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை அது ஆபீஸ்ல ஒரு ஆளா இருக்கலாம், இல்ல ஒரு நண்பரா இருக்கலாம், இல்ல ஒரு குறிப்பிட்ட கஷ்டமான சூழ்நிலையா இருக்கலாம்.
ம்.
மிக முக்கியமா இந்த மூலத்துல விவரிச்ச அந்த மிகுந்த சமாதானம், அதாவது தேவனுடைய சட்டத்தை நேசிக்கிறதுனால வர்றது, சங்கீதம் சொல்ற மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இடறல் இல்லாம, அதாவது மனசு உடைஞ்சு போகாம, தடுமாற்றம் அடையாம நீங்க கையால அது உங்களை எப்படி தயார்படுத்துது, இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிச்சு பாருங்க.